Praise the Lord. நீதிமொழிகள் பதினான்கு பத்து. ஒருவரது இன்பமோ துன்பமோ அது அவருடையதே, வேறொருவரும் அதை தூய்க்க இயலாது என்ற இறைவார்த்தை. நமக்கு ஏற்படுகின்ற துன்பம் அல்லது இன்பம், இது இரண்டுமே நம்மை சார்ந்தது, பிறரை சார்ந்தது அல்ல. எனவே ஒரு துன்பம் வரும் பொழுது மற்றவரிடம் சொன்னால் ஆறுதல் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து அந்த துன்பத்தை அவரிடம் சொல்லும் பொழுது, அந்த துன்பத்தை அவர் மற்றவருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி போல சொல்ல வாய்ப்புண்டு. நமக்கு ஏற்படுற கெட்ட விஷயம் ஒரு சிலருக்கு சந்தோஷத்தை தரும். அதுவும் நம்மளுடைய எதிரிகளுக்கு இந்த செய்தி போணுச்சுன்னா அது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிக்கு தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும். எனவே நம்முடைய துன்பம் நாம் தான் தூய்க்க வேண்டும். அந்த துன்பத்திலிருந்து மீளக்கூடிய பொறுப்பு நமக்கு உள்ளது. எனவே வேறொருவர் ஆறுதல் தர வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டு நம்முடைய துன்பத்தை எதிர்ப்போம், நம்முடைய இன்பத்தை நாமே களிப்போம் என்பதை உணர உணர்த்தக்கூடிய இறை வார்த்தை இந்த வார்த்தை. நன்றி.